ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Naan Oru Vazhipokkan Cg Sankar. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சிங்கப்பூரோட மிக முக்கியமான ஒரு பில்டிங், மிகப்பெரிய ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கப்பல் பில்டிங். அதை விட்டா சிங்கம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெண்டு விஷயம் இதுதான். அதில் மொதல் விஷயம் கப்பல் பில்டிங். இந்த கப்பல் பில்டிங் யாருப்பா கட்டினது, ஏன்பா இவ்வளோ பெரிய பேர் வாங்கி வச்சிருக்கு, சிங்கப்பூர்னாலே அடையாளமாக ஒரு கப்பல் பில்டிங்கையும் சிங்கத்தையும் தான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அமெரிக்காவிலேருந்து ஒரு லாஸ் வேகாஸ் குடும்பத்தினர் வந்து இங்கே சிங்கப்பூரோட அரசு கவர்மெண்ட்டுக்கிட்ட நான் ஒரு தொழில் தொடங்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் இடத்த கொடுங்க, என்கிட்ட மிதமிஞ்சி போய் கிடக்கு காசு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு சிங்கப்பூர் ஒரு 13 லட்சம் சதுரடியை அவங்க தூக்கி கொடுக்க, அதில் ஒரு 8 லட்சம் சதுரடியில் ஒரு கடத்தெருவு, பொழுதுபோக்கு இடங்கள், மண்டபங்கள், தேட்டருகள் அந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டி விட்டுட்டு ஒரு கப்பல் பில்டிங் ஒரு 3 கோபுரத்தை எழுப்பி அது மேலே ஒரு கப்பலை உட்கார வச்சு அந்த கப்பலில் நிறையா விஷயங்களை நமக்கு கண்ணுக்கு விருந்தாக கொடுத்த அந்த குடும்பம்தான் அமெரிக்காவின் லாஸ் வேகாஸின் குடும்பத்தினர். செல்டன் அடல்சன் இவர் தான் வந்து இந்த கப்பல் பில்டிங்கோட ஓனர். இவருக்கு இவரோட ஒய்ஃப் வந்து மிஸ்ஸஸ் மிரியம் அடல்சன் இவங்க தான். இவங்களுக்கு 2 அழகான குழந்தைங்கள் இருக்காங்க. இவங்க தான் அந்த 2 பேர் குழந்தைங்க. இந்த இமேஜில் லெஃப்ட் சைடில் இருக்கிறவர் தான் ஜெனரல் ஆஃப் மேனேஜர் டனல் ஷிஷ் which. இவர் தான் வந்து இந்த கப்பல் பில்டிங்கோட vice president and general manager. சிங்கப்பூரோட கப்பல் பில்டிங்கோட நேம் என்ன அப்படின்னா மெரினா பே சாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மெரினா பே சாண்ட்ஸ் அப்படின்னா மெரினா பே அப்படிங்கிறது வந்து அந்த இருக்கிற இடத்தோட பேர், சாண்ட்ஸுங்கிறது தான் அதோட ஒரிஜினல் பேர். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த கப்பல் பில்டிங்கை பற்றி ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு 2561 அறைகள் கொண்ட ஒரு 3 கோபுரத்தை கட்டி அந்த 3 கோபுரத்து மேலே ஒரு 340 மீட்டர் நீளம், அதாவது 340 மீட்டர் நீளம் உள்ள ஒரு கப்பலை கொண்டு போய் நிப்பாட்டி அதில் ஒரு 150 மீட்டர் நீச்சல் குளத்தை கட்டி, அது மட்டும் இல்லாமல் நிறையா ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு, மக்கள் நின்று பார்க்கறதுக்கு ஒரு அப்சர்வேஷன் டெக்கு, அந்த மாதிரி நிறையா விஷயங்களை, ஒரு சிறப்பு அம்சங்களை அங்கே கொண்டு போய் வச்சு மிக சிறப்பாக கட்டி முடிச்சிருக்காங்க. இதை வந்து ஒரு 2009லேயே கட்டி முடித்து அதை ஓப்பன் பண்ணுற ஒரு ஐடியா அவங்களுக்குள்ளார அந்த பில்டிங் கட்ட ஆரம்பிக்கும் போதே நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம் இல்லைங்களா, 2009ல் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி. அப்படி பிளான் பண்ணி நிறையா சொதப்பல்களை இவங்க சந்திச்சிருக்காங்க. என்ன காரணத்தினால சந்திச்சாங்க அப்படின்னா, பொருளாதார நெருக்கடி, மனிதவள பற்றாக்குறை. மனிதவள பற்றாக்குறை அப்படின்னா ஒர்க்கர்ஸ் பற்றாக்குறை, பொருட்கள் பற்றாக்குறை, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள்னால இவங்க ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. சரி ஓகே, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து ஒரு முடிவுக்கு வரும்போது செக்மெண்ட் செக்மெண்ட்டாக ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மியூசியம், அடுத்தது கெசினோ, அடுத்தது வந்து கப்பல் பில்டிங் அப்படின்னுட்டு ஒரு 3 டைமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படி ஓப்பன் பண்ணது தான் இந்த கப்பல் பில்டிங். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மியூசியம். மியூசியம்னு சொல்ல முடியாது, ஒரு செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து 2010 ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி ஒரு ப்ரீவியூ ஓப்பனிங்காக, ஒரு நார்மலான ஓப்பனிங்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மியூசியத்தோடு சேர்த்து கெசினோவையும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு அஃபிஷியல் ஓப்பனிங்காக பண்ணியிருக்காங்க. இந்த அஃபிஷியல் ஓப்பனிங்கில் நம்ம சிங்கப்பூரோட பிரசிடெண்ட் லீ ஹெசின் லூம் அவர் தான், அவர் ப்ளஸ் ஒரு ஷெல்டன் அடல்சன், மிரியம் அடல்சன், இவங்க எல்லாருமே ஒன்று கலந்து, அது போக இந்த பில்டிங்கோட டிசைனர்ஸஸும் அங்கே நின்று சிறப்பு வழிமுறை செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா. கப்பல் பில்டிங் சிறப்பாக முடிஞ்சு போச்சு. அது எப்போ ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா ஃபைனலாக 2011 பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி கிராண்ட் ஓப்பனிங். டோட்டலாக எல்லாம் முடிஞ்சு போச்சு. மக்கள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு உண்டான எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணது தான் 2011 பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி. சரிப்பா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கப்பல் பில்டிங்கை கட்டியிருக்காங்களே, இதில் வந்து சாதாரண மக்கள், அதாவது நம்மளாகிய சாதாரண மக்கள் வந்து நம்ம அதில் ஏறி நின்று பார்க்க முடியுமா, சுற்றி பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால், டூரிஸ்ட்டாக வர்ற அத்தனை பேரும் யாராக இருந்தாலும் அதில் சுற்றி பார்க்கலாம். அதுக்கு அவங்க பே பண்ணுறது $26 Singapore டாலர். அந்த அமௌண்ட்டை கட்டிட்டு நம்ம யார் வேணாலும் ஏறி பார்க்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, இந்த கோவிட்-19க்கு முன்னாடி நம்ம வந்திருந்தோம் அப்படின்னா கப்பல் பில்டிங்கோட டோட்டல் வியூ, அதாவது இந்த லாஸ்ட் எண்டுலேருந்து அந்த லாஸ்ட் எண்டு 340 மீட்டரையும் நம்ம அழகாக நின்று சுற்றி பார்த்துட்டு ஃப்ரீயாக ஹாயாக வந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்ம என்ன என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சில ஏரியாக்கள் மட்டும்தான் நம்ம இந்த சாதாரண மக்கள் பார்வையாளராக வர்ற மக்கள் எல்லாருமே நின்று பார்க்குற அளவுக்கு ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட இடம் தான் அப்சர்வேஷன் டெக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அந்த கப்பலோட நுனிப்பகுதி. அந்த நுனிப்பகுதியில் நின்று நம்ம சிட்டி, சிங்கப்பூரோட சிட்டி வியூவை அப்படியே பார்த்தோம் அப்படின்னா அடுத்த வேறு லெவல், நம்ம ஒரு உலகத்தில் ஒரு ஆகாயத்தில் மிதக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை நமக்கு அப்படியே அள்ளி தருது. அந்த அளவுக்கு ஒரு ஃபீலு. அப்படியே ரைட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அழகான ஒரு சீனரி ப்ளஸ் கடல் வியூவு, கடலை எண்டு இல்லாத ஒரு கடலை நாம் பார்க்குறதுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக, அங்கங்கே ஒரு டிஸ்டி புட்டு வச்ச மாதிரி கப்பல்கள்லாம் நிற்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு சீனரியை நமக்கு கண்ணுக்கு விருந்தாக கொடுக்குது. அந்த அளவுக்கு நான் அனுபவித்த அந்த சுச்சுவேஷனை, அந்த வியூவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டோம். கப்பல் பில்டிங்கை பற்றி உங்களுக்கு எந்தெந்த விஷயம், எனக்கு என்னென்ன விஷயம்லாம் தெரியுமோ அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். மேலும் அடுத்த வாரம் அடுத்த வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டூரிஸ்ட் பிளேசஸ் சிங்கப்பூரில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த இடத்தையும் நீங்கள் பண்ண கமெண்ட்ஸையும் வீடியோவாக பண்ணி ஒரு வாரம் நான் போட்டு விட்றேன். Okay, thank you guys.